அதை சாதிக்கிறதுக்கான பெரிய கருவி வந்து கல்வி தான். ஒரு புத்தகம் சொன்னதாக ஒரு புது கவிதை இருக்குது. இன்று தலைகுனிந்து நீ என்னை பார்த்தால் பல பேர் தலை நிமிர்ந்து பார்க்குமாறு உன்னை ஆக்குவேன் அப்படின்னு ஒரு புத்தகம் சொன்னதாக ஒரு புது கவிதை இருக்குது. ஸோ அந்த புத்தகங்கள் நீங்கள் படிக்கும்போது என்ன புத்தகங்கள் படிக்கணும், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி நம்ம நாலேஜை வளர்த்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கருத்தரங்கோட தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, வகுப்பறைக்கு வெளியே. ரொம்ப உண்மை. இந்த வகுப்பறை எப்படி தெரியுமா, அதுவும் எஸ்பெஷலி பள்ளிக்கூட வகுப்பறை வந்து உங்களுக்கு ஒரு கருவறை மாதிரி. ஏன்னா உங்கள் டீச்சர்ஸ் வந்து லைக் your second parents, அப்படி உங்களை ப்ரொடெக்டடாக வச்சுருப்பாங்க. ஆனால் இதுலேருந்து வெளியே போனால் தான் உண்மையான வாழ்க்கை இருக்குது. இந்த வகுப்பறைக்கு வெளியே என்ன இருக்குங்கிறது வந்து அதுக்கு தனி அறிவு வேணும் நமக்கு. அங்கே இருக்க பிரச்சனைகளை எதிர்கொள்ள, அதை தாண்டி சாதிக்க, மற்றவர்களுக்கு உதவி செய்ய, இந்த சமூகம் என்ன எதிர்பார்க்கிறது, அதை செய்வதில் என்னுடைய பங்கு என்ன அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல இந்த சமூகத்தை படிக்கணும். அந்த சமூகத்தை நீங்கள் படிக்கணுன்னா அது வகுப்பறையிலேருந்து வெளியே போனால் தான் உங்களுக்கு தெரியும். அது நீங்கள் நிறைய வந்து இப்போது பரீட்சைப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க, இல்லை செய்தித்தாள்களில் பார்த்துருப்பீங்க நிறைய பிரச்சனைகள் வெளியே எப்படி இருக்குன்னு. இதை பார்க்கும்போது என்ன தெரியணும்னா உனக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து என்னை பாதிக்காமல் நான் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கை முறை வந்து அந்த காலத்தில் மாதிரி இல்லை. நீங்கள் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ வந்து இந்த ஆன்லைன் அதில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ், அதில் க்ரைம்ஸ் நடக்கிறது, பெண்களுக்கு அதனால் வரக்கூடிய தொல்லைகள், அதெல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இதை தாண்டி நான் எப்படி வந்து என்ன நான் யாருன்னு அடையாளப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ இதில் எனக்கு எது வேணும் எது வேணாம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அந்த அந்த நேரத்தில் நீங்கள் இருக்கீங்க. உங்கள் கையில் இருக்குது. இப்போ எல்லார் கையிலுமே செல்ஃபோன் இருக்குது இல்லையா? இப்போ செல்ஃபோன் வந்து நிறைய அதனால பயன்கள் இருக்குது. நம்ம நிறைய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம், நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே வச்சுருக்கோம், இல்லை டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அது ரொம்ப அவசியமும் கூட. ஆனால் அதனோட பயன்பாடு, இந்த செல்ஃபோனோட பயன்பாடு எது வரைக்கும் எனக்கு இருக்கணும் அப்படின்னு முடிவு செய்ய வேண்டியது யாரு? நாம தான். எனக்கு எது வேணும் அதை தான் நம்ம அதுலேருந்து அதில் என்ன நன்மைகள் இருக்குது, அது எந்த அளவுக்கு எனக்கு தேவைன்னு எடுத்துட்டு மீதியை விடுற அளவுக்கான ஒரு பக் ஒரு பக்குவம் வந்து நமக்கு வேணும். இப்போ ஒரு ஒரு காட்டில் வந்து ஒரு மான் இருந்துச்சு. அந்த மான் வந்து இந்த புல்லெல்லாம் மேய்ச்சிட்டு போய் அதை தண்ணியில் தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. அந்த தண்ணி குடிக்கும்போது அந்த மான் வந்து அந்த தண்ணியில் அதோட அழகை பார்த்து அந்த அழகை அதுவே ரசிச்சுட்டு இருந்தது. எனக்கு வந்து எவ்வளோ அழகான அந்த கொம்புகள், எவ்வளோ அழகான கண்கள், எவ்வளோ அழகான புள்ளிகள், நான் எவ்வளோ அழகாக இருக்கேன்னு பார்த்துக்கிட்டே வரும்போது அதோடைய கால்களை பார்த்து அதுக்கு கோவம் வந்துச்சு. என் காலோடைய அந்த குளம்புகள் வந்து எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, என் அழகே அதுதான் கெடுக்குது அப்படின்னு அது நினச்சிச்சு.
அது கொஞ்ச நேரத்தில் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு வேடன் வந்து அந்த மானை குறி வைக்கிறது அந்த தண்ணியில் தெரியுது. ஸோ அந்த மான் வந்து ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிக்குது. கொஞ்சம் தூரம் ஓடினதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மரத்தோட சாய்வான கிளையில் அதோட கொம்பு வந்து மாட்டிக்குது. அதுக்கு மேலே அந்த மானால் நகர முடியல. வேனோட அம்பு வந்து மானோட உடம்புல பாயுது. மான் கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை விட்டுட்டு இருக்கு. அப்போ அந்த மான் நினச்சிதான், நான் எது அசிங்கம்னு நினச்சேனோ அந்த குழம்புகள் என்னை இவ்வளோ தூரம் ஓட வச்சுச்சு, ஆனால் நான் எது அழகுன்னு நினச்சேனோ அந்த கொம்புகள் தான் என்னை மாட்ட வச்சுது. ஸோ எனக்கு எது அழகு, எது அழகு இல்லை, எது வேணும் எது வேணான்னு நான் தான் முடிவு பண்ணணும். சில விஷயங்கள் வந்து நிரந்தரம் இல்லாதது. இந்த வயதோ அழகோ நிறமோ ஒரு காலத்தில் மாறிடும். ஆனால் எப்பவுமே மாறாதது மனசு மட்டும்தான். அந்த மனசை வந்து நல்ல வேர்ச்சூஸ், அறங்கள் நிறைந்ததாக அந்த மனது இருக்கணும். அந்த மனதுக்கு வந்து நல்லது தான் தெரியணும், நல்லதை தான் அது வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும், எல்லாருக்கும் அது நல்லதை சொல்லணும். இன்னைக்கு வந்து உங்களுடைய இந்த சமூகம் எப்படி இருக்குன்னா, எங்கே பார்த்தாலும் உங்களை வந்து தவறுகளை இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம தப்பித்து வாழறது எப்படி அப்படின்றத நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே சிலப்பதிகாரம் தெரியும் இல்லையா? சிலப்பதிகாரம் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. பொதுவாக அந்த சிலப்பதிகாரத்தில் ஒரு டாபிக் வைப்பாங்க, இந்த மாதிரி டிபேட்லாம் வைக்கும்போது, கற்பில் சிறந்தவள் கண்ணகியா இல்லை மாதவியா? பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? கற்பில் சிறந்தவள் வந்து கண்ணகின்னு தான் சொல்லுவோம். கண்ணகி வந்து ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து சில வளர்ப்பு முறைகளில் நல்ல விதத்தில் வளர்ந்த ஒரு பெண் வந்து கற்பில் சிறந்தது பெருமை இல்லை. ஆனால் ஒரு தாசி குலத்தில் பிறந்த மாதவி ஒருவனுக்கு மட்டுமே மனைவியாக இருந்து வாழ்ந்தது தான் சிறப்பு. அது மாதிரி தவறுகள் செய்ய வாய்ப்பில்லாத ஒரு இடத்துல நீங்கள் வாய்ப்பே இல்லை கிடைக்காதுன்ற இடத்துல நீங்கள் நல்லவனா இருக்கிறது பெருமை இல்லை. தவறு செய்ய ஆயிரம் வாய்ப்புகள் இருந்தாலும் அதை தாண்டி நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் உங்களை எக்யூப் பண்ணிக்கணும். அதுக்கு ரொம்ப வந்து முதல்ல உங்களுடைய உங்கள் எல்லாரும் தெரிஞ்ச ப்ராவர்ப் தான், when wealth is lost nothing is lost, when health is lost something is lost, when character is lost everything is lost. So ஹெல்த்தும் கேரக்டரும் ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே வந்து இல்லைன்னா இப்போ ஒருத்தர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது, லட்சியங்கள் இருக்குது, ஆனால் அவனோட உடம்பு ஒத்துழைக்கலைன்னு வைங்க, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இல்லை ஒருத்தர் நல்லா ஹாஜானுபாகுவாக இருக்காரு, ஆனால் அவருக்கு மேல் மாடி காலின்னு வைங்க, அதனாலும் பிரயோஜனம் இல்லை. ஸோ ஹெல்த்துன்னு வரும்போது அது வந்து உடல் நலம் மனநலம் ரெண்டும் சேர்ந்தது தான். அதுதான் உண்மையான நலம் நமக்கு. மனநலம்னு வரும்போது நம்ம நல்ல எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். அதுதான் உண்மையான மனநலத்தை கொடுக்கும். ஸோ அதுக்கடுத்து நம்மளுடைய கேரக்டர். ஏன்னா ஒன்ஸ் கேரக்டர் போயிடுச்சுன்னா அது என்ன சொன்னாலும் திருப்பி நம்மளால் அதை கொண்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வச்சுக்கணும். அப்புறம் இங்கே நிறைய பெண்கள் இருக்கிறதுனால பெண்களை பற்றி சில விஷயங்கள் பேசியாகணும். எந்த ஒரு செயலையும் சிறப்பாக செய்ய வேண்டுமா, அது ஒரு பெண்ணிடம் ஒப்படையுங்கள் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. அதுக்கு ரொம்ப எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய செக்ரட்டரி தான். இந்த ஸ்கூல் அவங்க எவ்வளோ அழகாக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டாம். ஸோ ஒரு பெண் வந்து சிறப்பாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவள். ஆனால் அந்த வாய்ப்புகள் வந்து அவளுக்கு கொடுக்கப்படும் போது ஆயிரம் சந்தேகங்களோடு தான் அது கொடுக்கப்படும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டிஎஸ்பியாக போனப்போ என்னோட லிமிட்டில் எந்த பிரச்சனாலும் பக்கத்துலேருந்து ஒரு டிஎஸ்பி வருவார். அவர் ஏன் வரான்னு எனக்கு ரொம்ப நாளாக புரியல. அப்புறம் ஒரு நாள் கேட்டேன், ஏன் சார் நீங்கள் வரீங்க, இது என்னோட லிமிட்டு தானே. இல்லை இல்லை, எஸ்பி வந்து நீங்கள் வந்து யங் ஆஃபீஸர், லேடி ஆஃபீஸர், பிரச்சனை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது, என்ன அனுப்பிச்சாருன்னு சொன்னார். ஸோ நான் போய் எஸ்பி கிட்ட ஃபைட் பண்ணேன், நீங்கள் இப்படியே ஒரு தடவை அனுப்பிச்சிருந்தீங்கன்னா மக்களுக்கு என் மேலே எப்படி நம்பிக்கை வரும், நானும் அதே ட்ரைனிங் எடுத்து தானே வந்திருக்கேன், எதுக்காக நீங்கள் இன்னொரு ஆஃபீஸர் என் லிமிட்டில் அனுப்புறீங்க? அதாவது ஒரு பெண் தன்னால் ஒரு விஷயம் முடியும்னு சொல்கிறதுக்கு கூட போராட வேண்டியிருக்கு. ஸோ அந்த அங்கீகாரம் வந்து ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு ஆண் செய்கிறத விட பத்து மடங்கு செஞ்சாதான் ஒரு பெண் வந்து அவளோட அங்கீகாரத்தை பெற முடிகிற அந்த மாதிரி சூழல் தான் நம்ம இன்னும் இருக்கோம். இந்தந்த சமுதாயம் வந்து இன்னும் பெண்களை வந்து அந்த பெரியார் அவர்கள் சொன்னது மாதிரி வெறும் போகப் பொருளாகவும் நகை மாட்டும் ஸ்டாண்டுகளாகவுமே பார்க்குற பார்வை முதல்ல மாறணும். ஸோ அது மாறணும்னா பெண்கள் நாமளும் கொஞ்சம் நம்மளை மாற்றிக்கணும். நம்ம தேவையற்ற விஷயங்களில் வந்து நம்மளோட கவனத்தை செலுத்துறது அது மாதிரி இல்லாமல் நம்மளை நம்ம திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதில் தான் நாமளும் வந்து நம்மளுடைய கவனத்தை செலுத்தணும். நிறைய பெண்கள் வந்து பெண் முன்னேற்றத்தை தப்பாக புரிஞ்சு வச்சிட்ருக்கோம். நாம் நினைக்கிறதுல நான் நான் வந்து ஒரு ஆண் பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வருவான்னா நானும் அப்படி தான் வீட்டுக்கு போவேன், இப்படி தான் நான் ட்ரெஸ் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறது பெண் முன்னேற்றம் கிடையாது. அதை நம்ம நிறைய தப்பாக புரிஞ்சு வச்சிட்ருக்கோம். ஸோ அந்த தெளிவு நமக்கு வேணும். அந்த தெளிவோடு நம்ம வந்து பயணப்படும்போது நம்ம வந்து women not the weaker sex அப்படின்னு இந்த உலகத்துக்கு சொல்லணும். ஆனால் அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். இப்போ நாங்களாம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வரும்போது நாங்கள் இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். அப்போ அவ்வளோ வரவேற்பு இல்லை, இப்போ இருக்கிற மாதிரிலாம் அப்போ இல்லை. இப்போ போலீஸ்னாலே விமனுக்கு அது ஒத்து வராதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ஆஃபீஸர் ரேங்க்கில் வரணும்னு சொல்லும்போது நிறைய எதிர்ப்புகள் இருக்கும், நிறைய தடைகள் இருக்கும். அதை தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம். பட் இப்போ அப்படி இல்லை. இப்போ உங்களுக்கு நிறைய வரவேற்பு இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல நிறைய பயிலரங்குகள் இருக்குது. இப்போ இப்போ ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க, உங்கள் செயலாளர் மாதிரி நிறைய மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, நல்லா படிங்க. நிச்சயமாக நம்மளால் முடியாதுன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஸ்கூலில் இப்படி படித்தா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்போத்துலேருந்து படிக்க ஆரம்பித்தா கூட படிச்சிடலாம். ஸோ அந்த டெடிகேஷன் வேணும். நான் வந்து இது இது பண்ணித்தான் ஆகணும், இந்த சர்வீஸ் வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தால் போதும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் படித்தாலே போதும். சில சமயம் நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய தோல்விகள் வரும், வராமல் இருக்காது. நம்ம வந்து அதெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும். நான் வந்து ஒம்பது தடவை ஒம்பது தடவை விழுந்துட்டானே அப்படின்னு நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம ஒம்பது தடவை விழுந்ததுனால தான் எழுந்தாலும் எழுந்ததுனால தானே பத்தாவது தடவை எழுந்து நிற்கிறோம். பத்தாவது தடவை விழறதுக்கு நம்ம தயாராகிறோன்னா ஒம்பது தடவை நம்ம எழுந்து நின்று இருக்கோம்ல. அதனால் எத்தனை வெற்றிகள் வந்து ஒன்றுமே இல்லாமல் வெற்றிகள் வர்றது சிறப்பு இல்லை. நிறைய வீழ்ச்சிகளுக்கும் தோல்விகளையும் தாண்டி வர வெற்றி தான் எப்பவுமே நமக்கு நிரந்தரமான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும். ஸோ அந்த வெற்றியை நோக்கி பயணப்பட நம்ம தயாராக இருக்கணும். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி சர்வீஸ்க்கு வரணும், நிறைய வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த சமூகம் வந்து நிறைய நல்ல அதிகாரிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் போஸ்ட்டுக்கு வந்து உட்காரும்போது நிச்சயமாக உங்களால் நிறைய மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். நிச்சயமாக ஒரு ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னு சொன்னால் உண்மையில் அதுக்கு நல்ல மனசு தான் வேணும். இப்போ நிறைய பேர் என்னை கூப்பிடும்போது நீங்கள் வாங்க, உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுங்க இன்ஸ்பயர் ஆகுங்கன்னு சொல்லும்போது நான் சொல்கிறது என்னென்னா, எங்க அப்படிலாம் நான் சொல்லாதீங்க, ஒரு நல்லது செய்யறதுக்கு மனசு தான் வேணும். அதுக்கு இந்த பதவி வேணும், இவ்வளோ பணம் வேணும்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லை. ஆனால் என்னென்னா, ஒரு பதவியில் வந்து உட்காரும் போது நம்ம பெரிய லெவலில் செய்ய முடியும். ஒரு சின்னதாக பண்ணுற விஷயத்த பெரிய அளவில் செய்ய முடியும். இப்போ நான் வந்து பீயிங் எ லேடி ஆஃபீஸர் வந்து உட்காரும்போது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை நான் அதிகமாக கவனம் செலுத்த முடியும். ஏன்னா அந்த வழிகள் என்ன, எத்தனை பேர் நம்ம பார்த்துருப்போம், எத்தனை பேர் நம்மக்கிட்ட வந்து அழுதுருப்பாங்க, இல்லை நம்ம குடும்பத்தில் பார்த்துருப்போம். ஸோ அதை உணர்ந்து கொள்ள முடியும். அது ஒரு அதிகாரியாக வந்து உட்காரும்போது நிச்சயமாக நம்ம நிறைய நல்லது செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த பதவிக்கு வர வரைக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் வருவோம். ஆனால் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதே நேர்மையோடு இருக்கமாங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அந்த கூட இருக்கவங்க நம்மளை விட மாட்டாங்க. ஆனால் அதை தாண்டி நம்ம நேர்மையாக இருக்கணும். ஒரு யூஸ்வலாக பவா தான் கதை சொல்வார், இப்போ நான் கொஞ்சம் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அவரோட காற்றுப்பட்டு கொஞ்சம் கதைகள் வருது. ஒரு நாட்டில் வந்து ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் வந்து ரொம்ப நல்லவர், நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்வார், மக்களால் ரொம்ப விரும்பப்பட்ட ஒரு அரசர். ஆனால் அந்த அரசருக்கு என்ன ஒரே பிரச்சனைனா, அவருக்கு சந்ததி இல்லை. அவருக்கு அப்புறம் அந்த ராஜ்யத்தை பார்த்துக்க ஒரு வாரிசு அவருக்கு இல்லை. ஸோ அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அந்த அரசருக்கு. ஸோ அந்த அரசர் என்ன சொன்னார், சரி இந்த நாட்டில் இருக்க இளைஞர்களெல்லாம் ட்ரெயின் பண்ணி பெஸ்ட்டாக ஒரு பத்து பேர் என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்கன்னு சொன்னார். ஸோ அதே மாதிரி எல்லாரும் ட்ரெயின் பண்ணி ஒரு பத்து இளைஞர்களை எல்லா வித்தையும் சொல்லிக் கொடுத்து அவர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாங்க. இப்போ மன்னர் வந்து அந்த பத்து பேர்கிட்டையும் ஒரு விதை கொடுத்தார். இந்த விதையை ஒரு தொட்டியில் ஊன்றி நீங்கள் தண்ணீர் ஊற்றி வளர்த்து ஒரு ஒரு மாதம் கழித்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் அதே மாதிரி கொண்டு போய் ஊன்றி வளர்த்தாங்க. ஆனால் ஒருத்தரோட செடி மட்டும் வளரல. எல்லாரும் அதை கொண்டு வந்து காமிச்சாங்க. அப்போ அதை பார்த்த மன்னர் வந்து எந்த தொட்டியில் விதை வளரலையோ அந்த இளைஞனை தான் தன்னோட வாரிசாக அறிவிச்சார். இது பார்த்த அமைச்சர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை எப்படி வந்து நீங்கள் எப்படி சொல்ல போச்சு, எல்லாரும் நல்லா வளர்த்துருக்காங்களே. அப்போ அவர் சொன்னார், நான் எல்லாருக்கிட்டையும் கொடுத்தது அழுகின விதை, நிச்சயமாக அது முளைக்காது. ஆனால் இவங்கெல்லாம் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு வேறு விதையை ஊன்றி வளர்த்து கொண்டு இருக்காங்க. இப்போ இந்த ஏமாத்து புத்தி இங்கே வந்துச்சுன்னா இவன் நாட்டை பார்த்துக்க மாட்டான். அதனால் ஒரு நாட்டை பார்த்துக்கிற ராஜாக்கே இந்த உடல் வலிமை பல திறமைகளுக்கெல்லாம் தாண்டி அடிப்படையாக அவர் இருக்கணும்னு நினச்சது நேர்மை குணம் மட்டும்தான். ஸோ அந்த நேர்மை குணம் எப்போ நமக்கு இருக்கோ அப்போ தான் இந்த பதவியாலையும் பெருமை. இல்லைன்னா இந்த பதவியில் வந்து வேஸ்ட்டு. ஸோ அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் அந்த நிலையில் வந்து உட்காந்து நிறைய இந்த மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அஹ், வேண்டுதல். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயணப்படணும். ஸோ நம்மளோட லைஃப்பில் வந்து ஆஹ், எவ்வளோ நாள் நம்ம வாழ்வோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வாழற நாட்குள்ளே மற்றவங்களுக்கு என்ன நம்ம பெஸ்ட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். அதை வந்து பணமாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நல்ல ஆறுதலான வார்த்தைகளால் கொடுக்கலாம், அன்பால் கொடுக்கலாம். True non violence is that not hurting even the feelings of அதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மற்றவங்களோட ஃபீலிங்ஸை கூட ஹர்ட் பண்ணாத அஹ், அந்த உண்மையான அன்பை வந்து நம்ம கொடுத்தாலே நிச்சயமாக இந்த நாட்டில் குற்றங்கள் எல்லாம் குறையும். அஹ் இந்த அன்பையும் மற்றவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறையுமே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவோம். எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம், மற்றவங்களையும் சந்தோஷமாக வைப்போம், நல்ல நிலைக்கு வருவோம். இந்த நாட்டுக்கு நல்லதாக ஏதாவது செஞ்சுட்டு நம்மளுடைய பதிவுகளை விட்டுட்டு மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இருந்துட்டு போவோம். ஸோ அப்படி ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இன்னிலேருந்து பயணப்படணும். உங்கள் வாழ்க்கை பாதையில் உங்களுக்கு வெற்றிகள் மட்டுமே வாடிக்கை ஆக வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
William Faulkner once said,